நாமம் மகிமைப்படுவதாக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அநேக இடங்களில் ஊழியத்துக்கு போய் போது அநேக கிராமங்களுக்கு சென்றது வழக்கம். அநேக கிராமங்களுக்கு போகும் பொழுது பாத்தீங்களா, அநேக அற்புத அடையாளங்களை தேவன் செய்திருக்கிறார். இதை கேள்விப்பட்ட ஒரு பெண், மத்தேயு 5வது அதிகாரம் 28வது வசனத்துல பாத்தீங்கன்னா, அந்த பெண் ஒரு பெரும்பாடு உள்ள ஸ்திரீ. அந்த மகள் என்ன செஞ்சா, அப்பொழுது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை கேள்விப்படுகிறார். அவ பாத்தீங்கன்னா அந்த 12 வருஷம் பெரும்பாடு அந்த வியாதியினால் அவர் அநேக வேதனைப்பட்டார். வேதனையின் நிமித்தம் அநேக அவளுடைய ஆஸ்தி எல்லாம் விற்று வைத்தியரிடம் கொடுத்து செலவழிந்து போயிடுச்சு. பணமெல்லாம் செலவழிந்து போயிடுச்சு. சற்றும் என்ன செய்யல, குணமடையல. அந்த வியாதி சற்றும் குணமடையவே இல்லை. அப்பந்தான் என்ன செஞ்சா, அவ கேள்விப்பட்டாள். இப்படி கிராமங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவதை கேள்விப்பட்டு அநேக அற்புத அடையாளங்களை செய்வதை அவள் கேள்விப்பட்ட உடனே என்ன செஞ்சா, அந்த கிராமத்துக்கு அவ கடந்து போனா. அவ கடந்து போகும் பொழுது பாத்தீங்கன்னா, ஆண்டவர் ஆகிய இயேசு கிறிஸ்து வருவதை அவள் தூரத்தில் நின்று பார்த்தாள். பார்க்கும் பொழுது திரளான ஜன கூட்டங்கள். இந்த ஜன கூட்டத்தின் மத்தியில் நம்ம எப்படி ஆண்டவரை பார்க்க போகிறோம், எப்படி நமக்கு ஜெபிக்க போகிறோம் அப்படி சொல்லி அநேக வருத்தத்தோடு நின்ற மகள். ஆனாலும் பாருங்க, அந்த கூட்டத்தில் அவள் போய் அவளுடைய வஸ்திர தொங்கலை என்ன செஞ்சாள், தொட்டாள். தொட்ட உடனே அவரிடத்தில் இருந்து ஒரு வல்லமை கடந்து வந்தது. முதலாவது தேவன் உணர்ந்தார், நம்மளிடத்திலிருந்து வல்லமை கடந்து போறதுன்னு சொல்லி அவர் என்ன செய்ய அப்படியே நின்று விட்டார். அந்த இடத்துல நின்று விட்டார். நின்ற உடனே அவர் உடனே சீசர்கள்லாம் கேட்டாங்க, என்னை தொட்டது யார்? என்ன ஆண்டவரே, அநேக ஜன கூட்டங்கள் நெருக்கி கொண்டு வரும் பொழுது என்னை தொட்டது யார் என்று நீங்கள் கேட்கிறீர்களே, எப்படி ஆண்டவரே அப்படி சொல்லும் பொழுது, இல்ல, நீங்கள் தொடுவதற்கும் என்னை தொட்ட அந்த யார் என்று எனக்கு என்னை தொட்டதற்கு ஒரு வித்தியாசம் உண்டு, அந்த வித்தியாசத்தை நான் உணர்ந்தேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொன்னார். சொன்ன உடன் பார்த்தீங்கன்னா அவள் நடுக்கத்தோடு அவள் என்ன செஞ்சா, அடியாள்தான் அப்படின்னு சொல்லி அவள் சொல்லும் பொழுது ஆண்டவர் என்ன நல்ல ஒரு பரிபூரண விடுதலையே அந்த சகோதரி பெற்றுக்கொண்டாள். பாருங்க, சரீரத்தில் இருந்து அந்த உதிரம் நின்றதை அவள் உணர்ந்தாள்.
பாருங்க. அப்ப எவ்வளவு ஒரு அந்த மகள் நெருக்கத்தோடு விசுவாசத்தோடு தொட்டிருப்பான்னு பாருங்க. இதே போலதான் நம்ம என்ன செய்யணும், நம்ம பாடுகள், நம்ம நெருக்கங்கள், நம்ம கடன், என்ன கவலையா இருந்தாலும் பரவாயில்ல, ஆனா எல்லாவற்றையும் கர்த்தருடைய பாதத்துல வைங்க. வைக்கும் பொழுது தேவனால் அற்புதம் செய்ய முடியும். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.